Welcome to top 7 tamil. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்குரிய maths கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த சம் பார்த்தீங்கன்னா நேர்மாறல் எதிர்மாறல் கணக்குகள், சரிங்களா? ஸோ நேர்மாறல் எதிர்மாறல் கணக்கு வந்து நம்மளுக்கு அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய மாடல். ஸோ இதுலேருந்து தான் இன்றைக்கி நம்ம வந்து சம் பார்க்க போகிறோம். கொஷின் பார்க்கலாம். முதல் சம்மு, ஒரு நீர்த்தேக்க தொட்டியை நிறைப்பதற்கு 6 குழாய்கள் 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கின்றன. ஒரு குழாயை அடைத்துவிட்டால் அதே தொட்டியை நிறைப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? 6 குழாய் வருக்கு 6 குழாயை ஒரே தொட்டியில் வந்து திறந்து விட்றாங்க. அப்போ தண்ணி நிறையுது, சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது என்ன அப்படின்னா அந்த 6 குழாயில் வந்து ஒரு குழாயை வந்து அடைச்சிட்டாங்கன்னா அப்போ மீதி எத்தனை இருக்கும்? 5 குழாய் இருக்கும். அந்த 5 குழாயும் அந்த தொட்டியை நிறைப்பதற்கு எவ்வளவு நேரம் வந்து எடுத்துக்கிறோம், இதுதான் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ குழாய்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க, நேரம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? குழாய்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6 குழாய்கள் வந்து அந்த நீர் தொட்டியை நிறைப்பதற்கு 1 மணி நேரம் 30 நிமிடம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ 1 மணி நேரம் 30 நிமிடத்தை நம்ம மொத்தமாக நிமிடத்தில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 1 மணி அப்படின்றது 60 நிமிடம், 60 + 30 = 90, சரிங்களா? அப்போ 90 நிமிடங்களில் வந்து நிரப்புது. 6 குழாய்கள் அந்த தொட்டியை 90 நிமிடங்களில் நிரப்புது. அப்போ ஒரு குழாயை வந்து அடைக்கும் போது அப்போ எத்தனை குழாய் வரும்னா 6 - 1 வருமா? 6 - 1 5 குழாய் வரும். அப்போ 5 குழாய் வந்து அதே தொட்டியை நிரப்புவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ இது நேர்மாறலா எதிர்மாறலா அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ குழாயோட எண்ணிக்கை குறையும் போது தொட்டியை நிரப்புவதற்கான நேரம் வந்து அதிகரிக்கும், சரிங்களா? அப்போ இது வந்து என்னன்னா எதிர்மாறல். ஆப்போசிட்டாக வர்றது வந்து எதிர்மாறல். ஒன்று குறையும் போது ஒன்று அதிகமாகிறது, ஒன்று அதிகமாகும் போது அடுத்த பகுதி குறையிறது. இந்த மாதிரி வந்தால் எதிர்மாறல். எதிர்மாறல் வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னா டைரெக்டாக நம்ம வந்து பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து போட்டுடணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 6/5 × 90 அப்படியே தான் போட்டுடணும், சரிங்களா? நேர்மாறலுக்கு நான் அடுத்த சம் வந்து வரும்போது சொல்கிறேன். இதை அப்படியே கேன்சல் பண்ணி போடுறது தான். அஞ்சாவது வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்னா 18 தடவை வந்து 90 வருது. அப்போ இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா 18 6 வந்து பெருக்குனீங்கன்னா என்ன வருதுன்னா 108 நிமிடங்கள் வருது, சரிங்களா? 108 நிமிடங்கள். இப்போ நம்மளுக்கு ஆப்ஷனில் வந்து மணி நிமிடம் அந்த மாதிரி பிரித்து கேட்டிருக்காங்க. இதில் 60 + 60ஐயும் 108இல் 60ஐயும் நம்ம நிமிடத்தையும் வந்து பிரிக்கணும். அப்போ 60 அப்படின்றது 1 மணி, மீதி 48 இருக்கும். ஸோ 48 நிமிடம், சரிங்களா? இதுதான் ஆன்சர். 5 குழாய்கள் வந்து அந்த தொட்டியை நிறைப்பதற்கு 1 மணி 48 நிமிடங்கள் வந்து ஆகும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, சரிங்களா? எதிர்மாறல் அப்படின்றா கொடுத்துருக்க அந்த சம்மில் இருக்க நம்ம பிரித்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா இந்த நம்பர்ஸ், அதை வந்து அப்படியே டிவைட் பண்ணி போடணும், அவ்வளோதான். ஸோ எப்படி நம்ம வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்த சம் பார்க்கலாம்.
ஒரு பொம்மை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை 36 இயந்திரங்களை கொண்டு 54 நாட்களில் மகிழுந்து பொம்மைகளை உற்பத்தி செய்கிறது. அதே அளவிலான மகிழுந்து பொம்மைகளை 81 நாட்களில் உற்பத்தி செய்வதற்கு எத்தனை இயந்திரங்கள் வந்து தேவை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நாட்கள் வந்து போட்டுக்கலாம். நாட்கள் இயந்திரங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு ஏன்னா லாஸ்ட்டில் இயந்திரங்கள் தான் வந்து எத்தனைன்னு கேட்டிருக்காங்க, அதனால் இயந்திரங்களை இங்கே போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ 54 நாட்களில் அந்த மகிழுந்து பொம்மைகளை செய்வதற்கு 36 இயந்திரங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அதே அளவிலான மகிழுந்து பொம்மைகளை 81 நாட்களில் செய்வதற்கு எத்தனை இயந்திரங்கள் வந்து தேவை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாட்களின் எண்ணிக்கை வந்து அதிகமாகும் போது இயந்திரங்களின் எண்ணிக்கை வந்து குறையும். அதனால இது ஆப்போசிட்டில் வந்திருக்கனால இந்த கணக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்மாறல தான் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ எதிர்மாறல் அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு கொடுத்துருக்க நம்பர்ஸை வந்து அப்படியே டிவைட் பண்ணி போடுறது தான். அப்போ 54/81 × 36 இதை அப்படியே அடித்து போடுங்க. ஒம்போதாவது வாய்ப்பாடில் அடித்தோம்னா 9 தடவை 81 வரும், 4 தடவை வந்து 36 வரும். இதை வந்து ஒம்போதாவது வாய்ப்பாடில் அடித்து போட்டோன்னா 6 9 54 வரும். சரிங்களா? அப்போ 6 4 பெருக்கி போடுங்க, 24. அப்போ 24 இயந்திரங்கள் வந்து தேவைப்படும். சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஆனால் இந்த மாடலில் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு எக்ஸாமில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதனால் இந்த சிம்பிள் மெத்தட் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எதிர்மாறல் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க நம்பர்ஸ் வேல்யூவை அப்படியே வந்து டிவைட் பண்ணி போடணும். எது வந்து கேட்டிருக்காங்களோ அதை பெருக்கி போடணும், அவ்வளோதான். சரிங்களா? இதுக்குரிய ஆன்சர் வந்து 24 இயந்திரங்கள் தேவை. அடுத்த சம் பார்க்கலாம். மூணாவது சம்மு, தட்டச்சர்கள் ஒரு வேலையை முடிக்க 12 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. மேலும் 2 தட்டச்சர்கள் கூடுதலாக சேர்ந்தால் அதே வேலையை எத்தனை நாட்களில் வந்து செய்து முடிப்பர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 4 தட்டச்சர்கள் வந்து கொஸ்டினில் இருக்கும். ஸோ 4 தட்டச்சர்கள் வந்து ஒரு வேலையை முடிக்க 12 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. மேலும் 2 தட்டச்சர்கள் கூடுதலாக சேர்ந்தால் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் தட்டச்சர்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா நாட்கள் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ தட்டச்சர்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4 தட்டச்சர்கள் சேர்ந்து 12 நாட்களில் அந்த வேலையை வந்து முடிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து என்ன ஸ்டெப்னா, இந்த 4 தட்டச்சர்களோட 2 தட்டச்சர்கள் வந்து கூடுதலாக சேர்ந்துட்டாங்கன்னா அதே வேலையை வந்து எத்தனை நாட்களில் வந்து செய்து முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 4 தட்டச்சர்களோட 2 தட்டச்சர்கள் வந்து சேர்ந்துக்கிறாங்க. அப்போ மொத்தம் எத்தனை தட்டச்சர்கள் வந்து இருக்காங்கன்னா 6 தட்டச்சர்கள் வந்து இருக்காங்க. சரிங்களா? அப்போ 6 தட்டச்சர்கள் அதே வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர் அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், இது எந்த கணக்கில் எந்த மாடல் வந்திருக்குன்னா எதிர்மாறலில் தான் வந்திருக்கு. ஏன்னா தட்டச்சர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அந்த வேலை செய்யும் நாள் வந்து குறையும். இப்போ 10 பேர் ஒரு வேலையை செய்கிறதுக்கும் 15 பேர் ஒரு வேலையை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. 10 பேர் செய்கிறத 15 பேர் செஞ்சாங்கன்னா அப்போ மொத்தம் வந்து ஒரு 8 நாளில் முடிக்கிறாங்கன்னா 5 நாளில் முடிச்சிருவாங்க. அதுதானே வந்து நம்மளுக்கு வழக்கம். ஸோ அதனால 6 தட்டச்சர்கள் அதே வேலையை எவ்வளவு நாட்களில் செய்து முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கனால இது எதிர்மாறல். சரிங்களா? ஸோ எதிர்மாறல்னா நம்ம என்ன செய்வோம், கொடுத்துருக்க நம்பர்ஸை அப்படியே வகுத்து என்ன கேட்டிருக்காங்களோ அதை பெருக்கி போடுவோம், அவ்வளோதான். ஸோ இதை கேன்சல் பண்ணி போடுங்க 2 தடவை. அப்போ வந்து நம்மளுக்கு ஆன்சர் என்ன வருதுன்னா 8 நாட்களில் வந்து முடிப்பாங்க. 8 நாட்களில் அந்த வேலையை வந்து முடிப்பாங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து 8. சப்போஸ் வந்து இதில் எப்படி கேட்குறாங்க, இப்போ எதிர்மாறல், இப்போ நம்ம பார்த்தது ஃபுல்லாகவே வந்து எதிர்மாறல். இப்போ நேர்மாறல் கணக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு சம் வச்சே நான் வந்து எக்ஸாம்பிளில் சொல்கிறேன். இப்போ 4 தட்டச்சர்கள் வந்து 12 நாட்களில் அந்த வேலையை வந்து செய்கிறாங்க. சரிங்களா? அப்போ 6 தட்டச்சர்கள் சேர்ந்து அந்த வேலையை வந்து எத்தனை நாட்களில் வந்து முடிப்பாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சப்போஸ் இது வந்து நேர்மாறல்னா நம்ம இந்த மாதிரி, சாரி எதிர்மாறல்னா இந்த மாதிரி செஞ்சிடறோம். நேர்மாறல்னா எப்படி செய்வோம்னா 6/4ன்னு போடுவோம். 6/4 இன்ட்டு 12ன்னு போடுவோம். சரிங்களா? ஸோ இது வந்து நேர்மாறல். எதிர்மாறல்னா தலைகீழியாக போடாமல் ஸ்ட்ரைட்டாக அப்படியே நம்பரை போட்டு நம்ம டிவைட் பண்ணி போடுறது. நேர்மாறல் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க நம்பரை தலைகீழியாக மாற்றி போடுறது. நேர்மாறல் அப்படின்னா தலைகீழி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ எதிர்மாறல் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே போடுறது. ஸோ அந்த 2 ஸ்டெப்பை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 7th standard சம்மு தான் பார்த்தோம், நேர்மாறல் எதிர்மாறல் கணக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் இதே மாதிரி எதிர்மாறல் கணக்கு வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.